வணக்கம். என்று ஆன்மீக பதிவில் திருமந்திரத்தில் வருகின்ற அரசாட்சி முறை என்ற தலைப்பில் வருகின்ற 10 பாடல்களை எடுத்துக்கொண்டு ஒவ்வொன்றாக பார்க்க இருக்கிறேன். அரசாட்சி முறையில் இந்த 10 பாடல்களிலும் ஒரு தேசத்தை ஒரு மன்னன் எவ்வாறு நிர்வாகம் செய்ய வேண்டும் என்பது தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அதில் முதலாவது பாடல், கல்லா அரசனும் காலனும் நேர் ஒப்பர். எப்படி? கல்லா அரசனும் காலனும் நேர் ஒப்பர். கல்லா அரசனில் காலன் நனி நல்லன். கல்லா அரசனில் காலன் நனி நல்லன். கல்லா அரசன் அறம் ஓரான் கொல் என்பான். கல்லா அரசன் என்ன செய்வான்? அறம் ஓரான் கொல் என்பான். நல்லாரை காலன் நணுக நில்லானே என்கிறது இந்த பாடல். நம்ம இப்போ படிக்கும்போதே கொஞ்சம் அர்த்தம் உங்களுக்கு விளங்கியிருக்கும் இல்லையா? கல்லா அரசனும் காலனும் நேரொப்பர். படிக்காத ஒரு அரசனையும் யமனையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது என்ன நடக்கும்? கல்லா அரசன் என்றால் இங்கு யார்? கல்லா அரசன்னா இன்ஜினியரிங் படிக்காதவனோ, மெடிக்கல் படிக்காதவனோ, லா படிக்காதவனோ கிடையாது. தர்மத்தை படிக்காதவன் தான் கல்லா அரசன். இங்க திருக்குறள்ல சொன்ன அறத்துப்பால் முழுவதையும் படித்திருக்க வேண்டும், பொருட்பால் முழுவதையும் படித்திருக்க வேண்டும். அறத்துப்பால் 380 குறள்கள், பொருட்பால் 700 குறள்கள். அந்த 1080ஐயும் ஒரு மனிதன், ஒரு அரசன் தெரிந்து வைத்திருந்தால் அவனே கற்ற அரசனாக கருதப்படுவான். குறள் நெறி நின்று அரசாள வேண்டும் என்பதுதான் விதி. குறள் என்பது திருமந்திரத்தினுடைய சுருக்கம்தான், வேற ஒன்றும் கிடையாது. திருமந்திரத்துல அறம்பொருள் இன்பம் வீடு வேறு வரைக்கும் சொல்லப்பட்டுள்ளது. ஆனா வள்ளுவர் அறம்பொருள் இன்பத்தோட நிப்பாட்டி கொண்டார். ஏன்னா வீடு வேறு அவங்கவுங்க முயற்சி செஞ்சு கண்டுபிடிக்க வேண்டியதுன்னு அவர் நினைக்கிறார். அப்ப கல்லா அரசனும் காலனும் நேரோப்பர். இந்த மாதிரி தர்ம சிந்தனையெல்லாம் தர்ம நூல்களை எல்லாம் படிக்காத அரசனையும் காலனையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது கல்லா அரசனில் காலன் நனி நல்லன். படிக்காத, தர்மத்தை பற்றி படிக்காத ஒரு அரசனை விட யமதர்மன் மிக நல்லவன்.
படிக்காத அரசனை விட யமனே நல்லவன். அதுக்கு அவர் விளக்கம் சொல்றார். கல்லா அரசன் அறம் ஓரான் கொல் என்பான். தர்மத்தை படிக்காத ஒரு அரசன் இருக்கிறானே, அவன் எதுக்கெடுத்தாலும் தலையெடுத்துரு அப்படின்றான். இப்பொழுதுதான் தலையெடுத்துருங்க என்று சொல்வது சர்வ சாதாரணமாக போய்விட்டது. அந்த காலத்துல பாண்டியன் நெடுஞ்செழியன் பொற்கொல்லன் கோவலனை கள்வன் என்று கூட்டி வந்த பொழுது ஆராய்ந்து அறியாமல் அவனை கொலை செய்வதற்கு பணித்தான் அல்லவா? அதே போல கல்லா அரசன் அறம் ஓரான் கொல் என்பான். தர்மத்தை பற்றி படித்திராத ஒரு அரசன் தர்மத்தை பற்றி நினைக்காமல் தர்ம நெறியில் நிற்காமல் யாரையும் கொல் என்பான். ஆனால் யமதர்மன் இருக்கிறானே, நல்லாரை காலன் நணுக நில்லானே. யமதர்மன் நல்லவங்களை கொல்ல மாட்டான். நல்லவங்கன்னா யாரியா? நல்லவங்கன்னா யாரு? இயம நெறிப்படியும் நியம வழிகாட்டுதல் படியும் வாழக்கூடியவன் தான் நல்லவன். கொல்லான், பொய்கூறான், களவிலான், என்குணன், நல்லான், அடக்கமுடையான், நடுச்செய்ய வல்லான், பகுத்துண்பான், மாசிலான், கல்காமம் இல்லான், ஏமத்து இடை நின்றானே. இதான் இயம நெறிமுறைகள், நாம் பின்பற்ற வேண்டிய நெறிமுறைகள், நாம் பின்பற்ற வேண்டிய பழக்க வழக்கங்கள் என்ன? அது நியமம், தூய்மை, அருள், ஊன் சுருக்கம், பொறை, செவ்வை, வாய்மை, நிலைமை, வளர்த்தலே மற்றிவை, காமம், களவு, கொலையென காண்பவை நேமியீர் ஐந்தும் நியமத்த நாமே என்கிறது மற்றொரு திருமந்திரம். இந்த 10 குணங்களும் நியம வழிகாட்டுதல், கடைபிடிக்க வேண்டிய பழக்க வழக்கங்கள் என்று சொல்கிறது. இவற்றையெல்லாம் கடைபிடித்து வாழக்கூடியவனே நல்லவன் என்று கருதப்படுகிறான். இத்தகைய நல்லவனை யமன் அணுகமாட்டான். ஏனென்றால் அவனுடைய உள்ளத்தில் அந்த ஆதிசிவன் உறைந்து கொண்டிருக்கிறான். ஆதிசிவனை சேர்ந்தவர்களை பாசக்கயிற்றை வத்தி இழுத்தால் உதைபடுவான் என்பது யமனுக்கு தெரியும். ஏன்னா மார்க்கண்டேயர் அமிர்தகடேஸ்வரரை கட்டி கொண்டிருக்கும் பொழுது அவன் பாசக்கயிற்றை வீசுவதற்கு முயற்சி செய்ய, என்னுடைய பக்தனையா இழுக்க பார்க்கிறாய் என்று காலால் எட்டி உழைத்தார் அமிர்தகடேஸ்வரர் மார்க்கண்டேயனுக்காக. அது யமதர்மனுக்கு தெரியும். அதனால் நல்லாரை காலன் நணுக நில்லானே. நல்லார்கள் என்றால் இயம நெறிமுறைகளின்படியும் நியம பழக்க வழக்கங்களை கடைபிடித்து வாழ்பவர்களையும் அவன் அணுக மாட்டான். இந்த வகையில் யமதர்மன் கல்லாத அரசனை விட சிறந்தவன். ஏனென்றால் கல்லாத அரசன் எல்லோரையும் கொல்லென்பான்.
அரசாட்சி முறையில் உள்ள முதல் பாடல். கல்லா அரசனும் காலனும் நேரொப்பர். கல்லா அரசனும் காலனும் நேரொப்பர். கல்லா அரசனில் காலன் நனி நல்லன். கல்லா அரசன் அறம் ஓரான் கொல்லென்பான். நல்லாரை காலன் நணுகனில்லானே என்கிறது இந்த திருமந்திரம். இப்ப இந்த திருமந்திரத்தினுடைய சுவை உங்களுக்கு நன்றாக பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதை படித்துக் கொண்டிருங்கள். மற்றும் ஒரு திருமந்திரத்தை உங்களை விரைவில் சந்திக்கிறேன். வான்மிகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.